அடிமைத்தனம் என்பது தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கும். அதனால் வந்து நம்ம தாழ்வு மனப்பான்மையிலேருந்து விடுபடணும்னா அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும். எது நிறைய விஷயம் நம்மளை அடிமைப்படுத்தும். இது வந்து உறவு முறை நம்மளை அடிமைப்படுத்தும். அப்புறம் வந்து உறவு முறை, உணவு வந்து நம்மளை அடிமைப்படுத்தும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காம உணர்ச்சி அடிமைப்படுத்தும். இந்த சில சுய இன்பத்துக்கு அடிமையாயிடுவாங்க, சில பெண்களுக்கு அடிமையாயிடுவாங்க, அந்த காமத்துக்கு அடிமையாயிடுவாங்க. அது சிலர் வந்து பொழுதுபோக்குக்கு அடிமையாயிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனே பார்த்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி உணவுக்கு அடிமையாகிறது, உறவு முறைக்கு அடிமையாகிறது, தீங்கு தீங்கு செய்கிற நண்பர்கள் தெரியும் அவங்க நமக்கு தீங்கு தான், ஆனால் அவங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. நமக்கு தீங்கு செய்கிற இவங்க வந்து நம்ம நண்பர்கள் வந்து நமக்கு தோழிகள் அல்ல யாராவது உறவினர்கள் நமக்கு தீங்கு செய்கிறாங்க, அவங்ககிட்டேருந்து நம்ம விடுபடணும், அவங்ககிட்ட வந்து எப்படி விடுபடுறதுன்னு தெரியாமல் அவங்ககிட்டயே போய் பழகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அடிமைத்தனம் பல வகைப்படும். ஆடம்பர வாழ்க்கைக்கு அடிமையாயிடுவாங்க. இந்த மாதிரி அடிமைத்தனம் இருக்குல்ல, இதுதான் வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு காரணம். போதைப் பொருளுக்கு அடிமையாயிடுவாங்க, சிகரெட் பிடிக்கிறதுக்கு அடிமையாயிடுவாங்க, மதுபானம் குடிப்பதற்கு அடிமையாயிடுவாங்க. உடலுக்கு உடலுக்கு தீங்கு தருகிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அடிமையானீங்கன்னா அது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். அதாவது அடிமையாகணும், நல்ல பழக்கங்களுக்கு நாம் நாம் அடிமையாகணும். நமக்கு ஆரோக்கியத்தை தருகிற, நன்மையை தருகிற ஒரு உணவுக்கு நாம் அடிமையாகணும். நன்மை தருகிற பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகணும். நன் நன்மையை தருகிற உறவுகளுக்கு நாம் அடிமையாகணும். நன்மையை தரவில்லையா அவர்களிடமிருந்து விடுபட வேண்டும். இந்த மாதிரி இப்போ அடிமைத்தனம் தான் தா இப்போ எது நமக்கு தீங்கு தருகிறதோ அந்த மாதிரி விஷயத்துக்கு நாம் அடிமையாகும்போது, எது நம்மை அழிக்கிறதோ அழிக்க நினைக்கிறதோ அதுக்கு போய் அடிமையாகும்போது தான் நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்மையே நமக்கு நமக்கே நம்ம மேலே ஒரு அவநம்பிக்கை, தன்னம்பிக்கை இன்மை ஏற்படும். அப்போ தான் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுச்சுன்னா தாழ்வான செயல்களை செய்வார்கள், தாழ்வான சிந்தனையிலும் தாழ்வான எண்ணங்களிலும் ஈடுபடுவார்கள். த அதனால் அவர்களுடைய மனப்பான்மை என்பது தாழ்வு மனப்பான்மை. அதனால தான் அதை தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்கிறோம். தாழ்வு மனப்பான்மையில் உள்ளவர்கள் தாழ்வான செயல்களில் ஈடுபடுவார்கள். தாழ்வான செயல்களில் ஈடுபட்டால்தான், தாழ்வான இழிவான செயல்களில் ஈடுபட்டதால் தான் அவர்களுக்கு அந்த மனப்பான்மையே வந்தது. அப்போ தாழ்வான செயல்களை நிறுத்தி உயர்வான செயல்களை செய்யணும். அப்போ தான் உனக்கு உயர்வு மனப்பான்மை வரும். தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் உயர்வான செயல்களை செய்ய வேண்டும். அதன் மூலம் நீ உயர்வு மனப்பான்மையை அடைவாய். நிறைய அடிமைத்தனங்களிலிருந்து விடுபட வேண்டும். அடிமைத்தனம் தான் தாழ்வு மனப்பான்மைக்கு காரணமாக இருக்கிறது. நம்மை அழிக்கின்ற ஒரு பழக்க வழக்கங்களுக்கு நாமளே அடிமையாகும்போது, நம்மை அழிப்பதற்கு நாமே துணை போகும்போது அப்போ தான் நமக்கு தாழ்வு மனப்பான்மை வருது. அப்போ என்னென்ன பழக்க வழக்கங்கள்? காம உணர்ச்சிக்கு அடிமையாகிறது, சுய இன்பத்துக்கு அடிமையாகிறது, உணவுக்கு அடிமையாகிறது, நம்மை அழிக்க நினைக்கிற அந்த வெள்ளைச்சீனி, அப்புறம் வந்து மாமிசம், இதெல்லாம் நம்ம நமக்கு நோயை தருகிற உணவுகள். இது மனித உணவே கிடையாது.
அப்புறம் அந்த உணவுகளை போய் செயற்கையாக ச உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற அந்த உணவுக்கு அடிமையாகிறது. காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடாம இந்த மாதிரி உப்பு போட்டு சமைச்ச உணவுகளுக்கு அடிமையாகிறது, பேக்கரி உணவுகளுக்கு அடிமையாகிறது, டீ காஃபிக்கு அடிமையாகிறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு அடிமையாகிறது. இந்த மாதிரி இது இதை சாப்பிட்றதுக்கு நீ அடிமையாகும்போது உனக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். இதுலேருந்து விடுப்பு விடுபட்டு உன் உடம்புக்கு எது நன்மை தருகிறதோ அந்த உணவுகளை போய் நீ தேடி தேடி சாப்பிடும்போது தான் உனக்கே உன் மேலே ஒரு உயர்வு மனப்பான்மை வரும், உன் மேலே ஒரு மரியாதை வரும். அதனால் நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டாலே வந்து நீ உயர்ந்துருவ அப்படின்னு நினைக்காத. அது மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அடிமையாகிறது. உன்னுடைய வீட்டு வேலைகளை செய்கிறதுக்கு நீ மற்றவங்களுக்கு அடிமையாகிறது. உனக்கு அந்த தேவையான சமைக்க உணவை சமைக்க தெரியாதப்ப உனக்கு சமைச்சு தர்றதுக்கு அம்மாவையோ அல்லது வீட்டு வேலைக்காரங்களையும் நீ எதிர்பார்த்து நிற்கிற. அவங்க இல்லைன்னா நம்மளால் முடியாது. உன் சட்டை துணியை துவைக்கிறதுக்கு நீ அவங்கள எதிர்பார்க்குற அப்படின்னா அது உனக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். உன்னுடைய அடிப்படை வேலைகளை நீயே செஞ்சுக்கணும். அப்போ தான் உன்னை பற்றின உயர்வான மதிய மரியாதை உனக்கு ஏற்படும். நீ உன்னுடைய உணவுக்காகவும் உன்னுடைய உன்னுடைய ஆடைகளை துவைப்பதற்காகவும் உன்னுடைய இருப்பிடத்தை தூய்மை செய்வதற்காகவும் நீ எப்போவுமே மற்றவங்கள சார்ந்திருக்க அப்படின்னா அதுதான் அடிமைத்தனம். மற்றவங்கள மற்றவங்கள சார்ந்திருக்க, மற்றவங்கள எதிர்பார்க்குற, அதான் அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனம் தான் உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அதுபோல் உனக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்காக நீ பிறரை சார்ந்திருக்கிற, பிறரை எதிர்பார்த்து கையேந்தி நிற்கிற அப்படின்னா அது உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அடிமைத்தனம், அதுவும் அடிமைத்தனம் தான், பொருளாதார அடிமைத்தனம். இப்போ பெண்கள் இப்போ இப்போ நிறைய பேர் வேலைக்கு போகாமல் வீட்டிலே உட்காந்துட்டு புருஷனுடைய இப்போ புருஷனோட சம்பாத்தியத்தை எதிர்பார்க்கறது, அப்புறம் இப்போ பையனோட சம்பாத்தியத்தை எதிர்பார்க்கறது, இப்படி எதிர்பார்த்து கிடக்குறாங்க பாருங்கள். இந்த பெண்கள் எத்தனை பேருக்கும் தாழ்வு மனப்பான்மை தான் ஏற்படும். இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தாழ்வான எண்ணங்களாக தான் இருக்கும். வேலைக்கு போகாத பெண்கள், பிறருடைய சம்பாத்தியத்தை எதிர்பார்த்து வீட்டிலே இருக்கிற பெண்கள், இவங்க எல்லாத்துக்குமே தாழ்வு மனப்பான்மை இருக்கும். தாழ்வா இவங்க மனம் ஃபுல்லாக தாழ்வான எண்ணங்களும் தாழ்வான சிந்தனைகளும். தாழ்வான எண்ணங்கள் கிடையாது. தாழ்வு மனப்பான்மைங்கிறத நம்ம இழிவான மனப்பான்மை என புரிந்து கொள்ள வேண்டும். உயர்வு மனப்பான்மையும் தாழ்வு மனப்பான்மையும் இயற்கையானது. மிகையான மனப்பான்மையும் மிகைப்படுத்தப்பட்ட மனப்பான்மையும் இழிவு மனப்பான்மையும் தான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போது தாழ்வு மனப்பான்மைன்னு நம்ம சொல்கிறோம்ல, அது தாழ்வு மனப்பான்மை கிடையாது, இழிவு மனப்பான்மை. அப்போ அந்த வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற பெண்கள் இருக்காங்களோ, அது வந்து ஒரு இழிவு நிலை, அது ஒரு இழிவு நிலை. அப்போ அந்த இழிவு நிலையில் இருக்கிற அந்த பெண்கள், அவருடைய மனப்பான்மை இழிவு மனப்பான்மை, அவருடைய எண்ணங்கள் இழிவானதாக இருக்கும், அவருடைய யோசனைகள் சிந்தனைகள் எல்லாம் இழிவானதாக இருக்கும். மற்றவங்களை எப்படி அடிமைப்படுத்துறது, காலத்துக்கும் எப்படி வாழ்க்கையை ஓட்டுறது, பிறரை எப்படி அடிமைப்படுத்துறது. சரி, வீட்டுக்காரர் ரிட்டையர்ட் ஆகிட்டான், இனிமேல் பிள்ளையை தான் நம்ம பிடிச்சிக்கணும், வீட்டுக்காரனால் இப்போ சம்பாதிக்க முடியாது, அடுத்து நம்ம பிள்ளைகிட்ட தாவணும், மகன்கிட்ட போய் நிற்கணும், மகனை போய் அடிமைப்படுத்தணும், அப்படி அப்படி அடிமைப்படுத்திட்டு அப்போ இழிவான எண்ணங்கள், பிறருக்கு சுமையாகவே வாழ்ந்து வாழ்க்கையை முடிச்சுட்டு போகிற அந்த இழிவான எண்ணங்கள். அடிமைத்தனம் ஏற்பட்டால், அடிமைத்தனம் நீ அடிமைத்தனம் ஏற்பட்டால், அடிமைத்தனம் அடிமையாகிவிட்டால், சில பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிவிட்டால் உனக்கு தாழ்வு மனப்பான்மை அல்லது இழிவு மனப்பான்மை ஏற்படும்.
அதனால் அது சாதாரண விஷயம் கிடையாது. நீ உன்னை உயர்த்திக்கணும்னு நினச்சா அடிமைத்தனங்களிலிருந்து விடுபட வேண்டும். பொருளாதாரத்தில் நீ மற்றவங்களை எதிர்பார்க்கக்கூடாது. உன்னுடைய அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம், அதை அதுக்கு பணம், அதற்காக நீ பிறரை எதிர்பார்க்காத. உன் காலில் நீ நிற்கணும். அப்போ தான் உனக்கு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போது இந்த அரசாங்கம் நினச்சா, இப்போ இது ஒரு விதிமுறை, ஆமாம் இது சரிதான் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அப்போ நீங்கள் ஒரு விதிமுறை, இது ஒரு விதிமுறை அப்படின்னா இந்த விதிமுறைப்படி தான் மனிதர்கள் இயங்கு வாழ்வார்கள் அப்படின்னா, இந்த ம பெண்கள் நிறைய பேர் வீட்டில் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்காங்க. வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதே தன்னுடைய வேலையை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வந்து இவங்களுடைய மனப்பான்மை இழிவாக தான் இருக்கும். இவங்க இழிவு நிலையில் இருக்காங்க. ஏன்னா இவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். பிறருடைய ப பணத்திற்காக பிறரை எதிர்பார்த்து க எதிர்பார்த்திருக்கிற ஒரு அடிமைகளாக இருக்கிறார்கள். பிறரை அடிமைப்படுத்துகிறார்கள். அப்படின்னா இவங்கள உயர்வு மனப்பான்மை உடையவர்களாக மாற்ற வேண்டுமென்றால் பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு ஒரு சட்டம் போட்டுரு. பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு ஒரு சட்டம் போட்டுட்டா இவங்க அத்தனை பேரும் உயர்வு மனப்பான்மையை பெற்று விடுவார்கள், பிறரை எதிர்பார்க்காமல். ரொம்ப ஈஸி. இந்த மனிதர்களை எப்படி மேம்படுத்துவது, மனிதர்களுடைய மனப்பான்மையை எப்படி மேம்படுத்துவது, தாழ்வு மனப்பான்மையை எப்படி மேம்படுத்துவது, மனித வாழ்விலிருந்து தாழ்வான எண்ணங்கள், இழிவான எண்ணங்கள், இழிவான மனப்பான்மை தான் குற்றங்களுக்கு காரணம். இழிவு மனப்பான்மை தான் குற்றங்களுக்கு காரணம். அப்போ குற்றங்களை எப்படி குறைக்க வேண்டும்? அது அப்போ அதுக்கான விதிமுறை இருக்குது. அப்போ பெண்களை வேலை வேலைக்கு போகணும், கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டுட்டா அவங்க அந்த இழிவு மனப்பான்மை வந்து விடுபட்டு உயர்வு மனப்பான்மையை அடைந்து வருவார்கள். அதனால் குற்றங்கள் குறையும், குடும்ப வன்முறைகள் குறையும், மனித வாழ்க்கையில் அன்பு வந்து அன்பு பாசமும் மேலோங்கும், இன்னும் அதிகரிக்கும். மனித வாழ்வு மகிழ்ச்சியாக மாறும், அமைதி நிலவும், ஒரு தரம் மேம்பட்ட ஒரு வாழ்க்கையை மனிதர்கள் வாழ்வார்கள். ஒரு விதிமுறை, ஓ இந்த விதிமுறை இதுதான் விதிமுறையா, அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி மனித வாழ்வில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துவது, ஒரு சட்டம் போட்டால் முடிஞ்சு போச்சு.